நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசிய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கல்லூரிகளில் காலி பணியிடம் குறித்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு கூறியிருக்கார். ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாகவும் வந்து இந்த செய்தியை வந்து கூறியிருந்தார். சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்து கௌரவ விரிவுரையாளர்கள் ஒரு வாரத்தில் நியமிக்கப்படுவார் என்கிற ஒரு செய்தியை மிக முக்கியமாக கூறியிருக்கிறார். அதே போல் துணை பேராசிரியர் நியமனத்தில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படிங்கிறத தகவலையும் வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? ஒரு வாரத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்படுவார் என்கிற ஒரு தகவலையும், இவர்களுக்கு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிப்பது பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மூலம் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற முக்கியமான தகவலை வந்து கூறியிருக்கிறார். T R B மூலமாக துணை பேராசிரியர் நியமனத்தில் கௌரவ விரிவுரையாளருக்கு ஆண்டுக்கு இரண்டு மதிப்பெண்கள் வீதம் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? அதே போல் மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு மேலும் பத்தாயிரம் அதிகரித்துள்ளதாகவும், அதன் தேவை காரணமாகவே பேராசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதாகவும் கூறியிருக்கிறார். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி நண்பர்களே.